படையப்பா படையப்பா ஐயா நூத்தி பத்தா.
மண் அடிக்க போகிறாங்க, உயிரோடையே போகணும்.
பார்த்துக்கலாம். மண்ணு.
களிநண்டு இது விலை வந்து அதிகமாக போகும். சிங்கிரால் தான் சத்தம் விடுது பார்த்தீங்களா, சரியான சைஸுங்க.
ஒன்று
பதினோராயிரத்தி எழுநூறுவா. அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். எங்கள் ஊர் தூத்துக்குடி. எங்கள் கடைக்காரிலேருந்து ஒரு வகையான மீன் வந்து வெளிநாட்டுக்கு போகுதுங்க. அது என்ன அப்படிங்கிறது சொல்லட்டா, சிங்கிரால் இருக்குல்ல, சிங்கிராலில் ஒரு நாலஞ்சு வெரைட்டி இருக்கும். அதில் இன்றைக்கி வந்து சிங்கிரால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு போட்டில் இன்னொரு போட்டில் வந்தது மணிரால் வந்திருக்கு. அந்த மணிரால் எவ்வளோக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைசியில் சொல்லியிருக்கேன் பாருங்கள். ஏலம் போட்டு முடிச்சிட்டாங்க, அதுக்கப்புறம் தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். அது போக பார்த்தீங்கன்னா களிநண்டு இருக்குது. களிநண்டுல ஒன்று ஒன்று சரியான சைஸ், முரட்டு முரட்டு சைஸில் இருக்குது களிநண்டு. இந்த களிநண்டும் சரி சிங்கராலும் சரி உயிரோடு கொண்டு போய் வியாபாரத்தை கொடுத்தா மட்டும் தான் வாங்குவாங்க. டெத்துனா விலை கம்மியாயிரும். ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போகிற ஒரு சிங்கிரால் டெத்துனா வெறுமனே நானூறுரூவா முந்நூறுரூவா, அதுவும் போட்டி இருந்தால் மட்டும் தான் அந்த விலைக்கு போகும். இல்லைன்னா போகவே போகாது. ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எழுநூறு லாஸ் ஆயிருங்க. அது உயிரோடு தான் கொண்டு போவோம். உயிரோட கொண்டு போகிற நாங்கள் என்ன பண்ணோம்னா, கிடக்கிற மண் இருக்குல்ல, கொஞ்சம் மேமண்ணை எடுக்கக்கூடாது. இந்த டைம் எடுத்தோம்னா மழை பெஞ்சிருக்கு, நல்ல தண்ணி மண்ணாக இருக்கும். அதனால மீ அந்த சிங்கிரால் வந்து செத்துரும். அதனால என்ன பண்ணோம், கீமண்ணை தோண்டி அந்த சிங்கிரால்னாலும் சரி களிநண்டாலும் சரி நம்ம கொண்டு போகிற வரைக்கும் உயிரோடு இருக்குங்க மண் அடித்து வச்சா. வாங்க இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கண்ணா.
பார்த்துக்கலாம்.
வாட்டர் நான் சொன்னேன்,
கொஞ்சம் வாட்டர் இல்லாம இருந்தா கூட.
அது மெயின். அந்த அது நல்ல நண்டு தான்
ஏறி
நல்லா திறந்து பாரு.
ஒன்று முந்நூறு தான். மண்ணு.
ம், கஷ்டம்.
அது நல்ல நண்டியா?
ஆள் இல்லாம இருக்குல்ல. ஒண்ணு இரநூறுவா அது.
டீ கொண்டு போங்க அண்ணே, ஒரு இரநூறுவா சந்தோஷமா தான்.
வெறும் ஐநூறுனா விலை கூட, விலை கிடையாது.
போட்டு விட்டுக்கலாமே, எனக்கு போட்டு விட்டுக்கலாம்ல. மண்டையில உழட்டுன்னு சொல்லி
நான் முட்டை சோறு கட்டி மாறு வேணும்ல
நூறுரூவா தாங்க. நானூறுரூவா டவுனுக்குலாம் கொண்டு போகணும். எது கண்டிப்பா வேணும். சந்தோஷமா பண்ணாங்க.
ஐயா.
பதினொன்று அறநூறு பன்னெண்டாயிரம் ரூபாயா சொல்றத மட்டும் கேட்டீங்க.
பரிஞ்சால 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 இருநூறு. ஏ சால படையப்பா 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 இருநூறு ரூபா வேணும் வேண்டாமா ஐயா? முந்நூறு ரூபா சாலை இருநூறு, முந்நூறு ரூபா சாலை இருநூறு.
ரெண்டா போடுங்க, ரெண்டு பேரும் கை விட்டுப்பாங்க. போட்டு ரெண்டா பிரிச்சு போடுங்க, கூட போகும்.
ஏ கிலோ நூறு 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 நூத்தி பத்தா நூத்தி பத்தா ஐயா. யாருக்காரு சாலை கிடைக்க நூத்தி பத்து ரூபா. ஏ வெறும் நூத்தி பத்தா நூத்தி பத்தா. ஏ சாலை நூத்தி பத்து ஐயா, நூத்தி பத்தா நூத்தி பத்து. ஏ சாலை நூத்தி பத்து என்ன நூத்தி பத்து ரூபாண்ணே. நூத்தி இருபது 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 என்ன நூத்தி முப்பது ஐயா. அதே நூத்தி முப்பது. ஏய் இதை குறைக்கிறதுக்கு நீங்க தான் பேசுங்க, எனக்கு யாருன்னே தெரியாது. நூத்தி முப்பது நூத்தி முப்பது நூத்தி முப்பது நூத்தி முப்பது நூத்தி முப்பது நூத்தி முப்பது நூத்தி நூத்தி முப்பது எடுத்துட்டான். நான் என்ன நூத்தி முப்பது எடுத்துட்டான், நூத்தி இருபது எடுத்துட்டான். எடுங்க ரெண்டு பேருக்கு நூத்தி இருபது நூத்தி இருபது. யார் போகுது ஐயா? யார் மீன் யார் மீன் இது?
எங்க மீனா? ஆ
இல்ல அவங்க மீன் மட்டும் அதான் கேட்டேன்.
இதுல சென்னை வச்சுக்கல எல்லாம் மீன் முட்டை. இது எல்லாமே மீன் முட்டையா?
வாங்கிட்டு
போட்டோ எடுத்தியா?
என்னம்மா சொல்லுங்கம்மா.
நீ வாங்கிட்டு வா, போட்டோ.
நீங்க வெளில முடிச்சுட்டு வாங்க.
சும்மா உழைச்சாச்சு.
அண்ணா
நிறைய பெருசா நிறைய தரும், சின்ன குறைதான்.
ஆ சரி.
எடுத்துட்டு போ, வாயில் முடி வாங்கியிருக்கேன். உங்களுக்காட்ட.
ஹலோ அண்ணே சொல்லுங்கண்ணே.
இப்படி கேட்டு ஒரு இடத்துல வாங்கி அடுத்து சாப்பிட்டு சாப்பிட்டு வாங்கிக்கிறேன்.
என்னண்ணே? ஒன்று ஐயாயிரம் ஒன்று மூவாயிரம் ஒண்ணா அஞ்சு மூணு எட்டு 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 ஒன்பது அறுநூறு ரெண்டு பதினெட்டாயிரம்.
ஆமாம், ஜிபே மூவாயிரம் ஒன்று.
சரி.
ஐயா மணியார் ஐயா வாங்க.
இது பத்தாயிரம் ரூபாய்க்கு பதினாலாயிரம் ரூபா.
ஆமாண்ணே.
மீன் அந்த சிங்கிரால் தான் சத்தம் விடுது பார்த்தீங்களா? சிங்கிரால் சைஸை பாருங்களேன், விட்ட மாட்டேங்கிறான் புட்டியை மட்டும்.
ஆ எடை பொருள்
அம்மா சரியான சைஸுங்க சிங்கிரால், சூப்பராக இருக்குது. அப்படியே வெளிநாட்டு போகுது நம்ம ஊர்லேருந்து, தூத்துக்குடியிலேருந்து.
எவ்வளோன்னு சொல்கிறேன், அலசி பார்த்துட்டு சொல்கிறேன்.
இந்தாங்க அப்படியே சிங்கிராலை பொறுத்தளவு உயிரோடையே போகணும்.
எத்தனை கிலோ பார்த்தியா? ம் எத்தனை கிலோ பார்த்தியா? எடை பார்க்கல.
இது களிநண்டுங்க, களிநண்டு இது. இதுவும் செம்ம இதுக்கு போகுங்க. அண்ணன் வந்து கழுவு போகிறாங்க நினைக்கிறேன், மண் அடிக்க போகிறாங்க. இந்த ம சிங்கிரால வந்து மண் அடித்து வச்சுக்கிறோம். ஈர மண், கடல் மண், நல்ல தண்ணி மண்ணெலாம் கிடையாது. அப்படி அடிச்சுட்டு வந்தால் தான் உயிரோடு இருக்கும். ஆ எடுத்து எடுத்துட்டு நான் எடுத்துட்டு நீங்கள் வந்து. அதுக்கப்புறம் அண்ணன் களிநண்டு வச்சுருக்காங்க. அந்த களிநண்டும் இந்த சிங்கிராலும் அப்படி வெளிநாட்டு போகிறது தாங்க. இந்த நீங்கள் பார்த்தீங்கல்ல இந்த வீடியோவில், இது எல்லாமே எக்ஸ்போர்ட் போகக்கூடிய மணிரால்னு சொல்லுவோம். சிங்கிராலில் மூணு நாலஞ்சு வெரைட்டி டைப் இருக்குங்க சிங்கிரால். அதுதான் அந்த அளவு விலை போகாது. இந்த மணிரால் தான் எப்பயுமே விலை விலை வந்து அதிகமாக போகும். எங்கள் ஏரியாவில் இது எவ்வளோ போயிருக்குன்னு தெரியுமாங்க? பதினோராயிரத்தி எழுநூறுரூவா அந்த அத்தனை சிங்கிராலும். சரி ரேட்டு, எங்களுக்கு சரியான ரேட்டு. இது வந்து வெளிநாட்டுக்கு போகும்போது இதோட மதிப்பு வந்து வேற லெவலு. இதில் சில மைனஸும் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிங்கிரால் வந்து செத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், விலையே போகாது. டெத்துக்குள்ளது விலையே கிடையாது. உயிரோட இருக்கணும். இங்கே இவங்க எங்கே அனுப்புனாலும் உயிரோட இருந்தால் மட்டும்தான் அடுத்த வியாபாரி வந்து அதிகமான விலை வச்சு வாங்குவாங்க. இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. சிங்கிரால்னாலும் சரி, இந்த களிநண்டுனாலும் சரி, ரெண்டுமே உயிரோட கொடுக்கணும். ஆ வாங்கினேன். ஆ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அதுபோக இந்த சிங்கரால் நீங்கள் யாராவது சாப்பிட்டுருந்தீங்கன்னா கமெண்ட் சொல்லுங்க. நாங்களே சாப்பிடுவோம். எப்போமாச்சும் டெத்து வரும், வலையில வலையில பட்டு மீன் கடிச்சு செத்து கிடக்குமோ அதை தான் நாங்களே சாப்பிடுவோம். உயிரோட இருந்தால் கண்டிப்பாக விற்போம். எங்களுக்கு இது வந்து ஒரு கோல்டு மாதிரி சரியான விலைக்கு போங்க.